ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததும் தெரிஞ்சிருக்கும். ஜான் ஜெபராஜ் அவங்க அப்படி என்னதான் அறிக்கை விட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உங்களுக்கு சைடில் அதை காட்டுறேன். அது ஆக்சுவலாக அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்க நேற்று இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அவங்க நேற்று போட்டாங்க. எனக்கு என் சொந்தக்காரங்க ஒரு மாப்பிள்ளை எனக்கு அந்த போஸ்ட்டை அனுப்புனாப்புல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஏன்னா ஜான் ஜெபராஜ் அவங்க வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே என்னை பிளாக் பண்ணிட்டாப்புல இன்ஸ்டாகிராமில். என்ன மட்டும் இல்லை, என் ஒய்ஃபையும் பிளாக் பண்ணிட்டாப்புல. அதாவது நான் தெரியும், அதாவது என் போஸ்ட்டை பார்த்து என் ஒய்ஃப் அக்கௌண்ட்டை கண்டுபிடிச்சி அதையும் பார்த்து லாக் பண்ணிட்டாங்க. அப்படி பார்த்துக்கோங்க எந்த லெவலுக்கு அவங்க மீடியா டீம் ஒர்க் பண்ணுதுன்னு. அது நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வந்து நமக்கு வந்துட்டு, அவங்க நேற்று போட்ட போஸ்ட் வந்துட்டு இந்த பக்கத்தில் இருக்குல்ல, இது என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியுதா? ஆக்சுவலாக இந்த வார்த்தை வந்து ஒரு ஜெர்மன் வேர்டு. இதை வந்து யார் சொன்னான்னா, நேற்று சினிமா நடிகை நயன்தாரா அவங்க சொன்னதை குறிப்பிட்டு நம்ம ஜான் ஜெபராஜ் அவங்க இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டாக சினிமா நடிகை தான் காமிச்சிருக்காங்க. நயன்தாரா அவர்களை பாராட்டி இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. நீங்கள் சொன்னது சரிதான், எதுக்கு அவங்கள பாராட்டணும் அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு ஜெர்மன் வேர்டு. அது மேலே ஒரு வேர்டு இருக்குல்ல, அது வந்து ஜெர்மன் வேர்டு. நான் அந்த போஸ்ட்டை உங்களுக்கு வாசிக்கேன். அதுக்கு எனக்கு கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் தெரியுமான்னு தெரியல. இல்லைங்க பார்த்துருவோம். அது வாட்ஸ்அப்பில் தான் இருக்குது. ஸ்கேடன் ஃப்ராடே அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் வேர்டை குறிப்பிட்டு நயன்தாரா சினிமா நடிகர் தனுஷ்க்கு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த வேர்டை நம்ம ஜான் ஜெபராஜ் அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. எதுக்கு அதை பதிவிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பார்த்தா உங்களுக்கு தெரியும். Nayanthara sister said it correct, கரெக்டில் it right, நீங்கள் சொன்னது சரிதான் நயன்தாரா சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள். கூகுளில் பார்த்தது தான். It's a German word that describes the feeling of pleasure or satisfaction that comes, அதாவது திருப்தி. அது எதன் மூலமாக வந்ததான், விட்னஸிங் சம் ஒன் எல்ஸ் மிஸ்ஃபார்ச்சூன், அடுத்தவங்க கஷ்டப்படுறதுல மன நிம்மதி அடையிறது. அந்த வார்த்தையை நம்ம ஜான் ஜெபராஜ் அண்ணன் எதுக்கு குறிப்பிட்டிருக்காங்க? அவங்க இப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது பலர் அதை குறித்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம திருப்பூர் சாலமன் கூட எல்லாரும் ஏன்ட்ட வாங்க அப்படின்னு சொல்லி கூட வீடியோ போட்டிருந்தாங்க. இதில் யாரை தப்பு யாரை சரின்னு சொல்லன்னு தெரில. ஜான் ஜெபராஜ் அவர்கள் செய்தது தப்பு தான். அந்த விஷயத்துல இப்படிலாம் திருப்பூர் சாலமன் வீடியோ போடணுமா அப்படிங்கிறது தெரியல.
என்கிட்டயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நான் எந்த வார்த்தையும் ஒரு வார்த்தை தப்பாக பேசலை வீடியோவில். இப்படி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருந்தேன். இப்போ கூட எனக்கு எல்லாமே தெரியும், அதனால் என் வாயிலேருந்து அந்த வார்த்தை வராது. இப்போ வந்து ஜான் ஜெபராஜனே சமூக வலைத்தளத்தில் வந்துட்டாங்க நேரடியாக. இனிமேல் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டு, அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகட்டு. அவங்க இந்த இது போட்டிருந்தாங்கல்ல, அதோடைய ப்ரொனன்சியேஷனை பார்த்துருவோம். ஸ்கேடன் ஃப்ரெட் போட்டாலே வந்துடும் நினைக்கிறேன் கூகுளில். ஏன்னா இப்போ அது பயங்கர ஃபேமஸாக இருக்குது. Listen,
Schadenfreude is a German word that describes the feeling of pleasure or
Schadenfreude அப்படிங்கிறது அந்த வார்த்தை. ஷேடன் ஃப்ரைடு அப்படிங்கிறது அந்த வார்த்தை. அடுத்தவங்க கஷ்டத்தில் சந்தோஷப்படுறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மனக்குமுறல் இருக்க தான் செய்யும். ஜான் ஜெபராஜ் சகோதரர்கள் வந்து அவரும் ஒரு சக மனிதன் தான். எமோஷ்னல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த தவறு கூட அவர் தெரியாமல் பண்ணியிருக்கலாம். அது நியாயம் தீர்க்க நம்மளால முடியாது. அது காட்ஸ் ஹேண்டில் இருக்குது. அவர் என்ன தவறு செய்தாலும் மன்னிப்பு கேட்டு இயேசு கிறிஸ்துக்குள்ள ஐக்கியமாகணும். நல்லா இயேசு கிறிஸ்துக்கு எல்லாருமே ஒன்று தான். ஜான் ஜெபராஜ் அவங்க ஃபேன் ஒருத்தர் கூட என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து திரும்பி வருவார், வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களை நக்கல் அடித்தவர்கள் எல்லாரையும் அழித்து போடுவாராம். அழிக்கிறது வந்து தேவனுடைய சித்தம் கிடையாது. நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் அது அவருக்கு கஷ்டம் வந்த மாதிரி தான், யாருக்குனாலும் சரி. இது ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ஃபேன் ஒருத்தர் எனக்கு கமெண்ட் போட்டது. அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது ஏன் இவங்களுக்குள்ள இவ்வளோ வெறி இருக்கு அப்படிங்கிறதான் எனக்கு தோணுச்சு. அடுத்தவங்க கஷ்டத்துல நம்ம சந்தோஷப்படக்கூடாது, அடுத்தவங்களை அழிக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. யாரும் அழிந்து போகிறது தேவனுக்கு இஷ்டமான காரியம் இல்லை, அவ்வளோதான். அதாவது பாவம், இந்த மாதிரி பாவம் வந்து நம்மளா போய் விழுறது தான், தேவனுக்கு சித்தம் கிடையாது. நீ இந்த மாதிரி பாவம் பண்ணணும்னு தேவனுக்கு சித்தம் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் மன்னிப்பார். யாருக்கும் யாரும் துரோகம் செய்யாமல் இருக்கணும், அவ்வளோதான். நானும் சரி யாரும் சரி, நம்ம நம்பி வந்தவங்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்கணும். இது எல்லாருக்கும் பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். இது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் பொருந்தும். நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமாக இருந்தால் என்னதான் இடரல் வந்தாலும் நம்ம பாவத்தில் விழக்கூடாது. ஜான் ஜெபராஜ் அண்ணனுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த போஸ்ட்டை பார்த்த பிறகு அதான் தெரியுது. இதில் சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
நிறைய பேர் போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிலாம். ஆனால் நமக்கு சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. தேவனுடைய பார்வையில் அனைவரும் சமம். நானும் சமம், எல்லாரும் சமம். நான் பொருளாதாரத்தில் கீழே இருக்கலாம், இன்னொருத்தர் பொருளாதாரத்தில் மேலே இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையில் அனைவரும் அவருடைய பிள்ளைகளே. இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் அனைவரும் சமம். இதை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஜான் ஜெபராஜ் அண்ணனுக்காக ப்ரேயர் பண்ணுவோம், அவங்க குடும்பத்துக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவோம். அவ்வளோதான். அதை விட்டுட்டு ஜான் ஜெபராஜ் சபை மக்கள்லாம் எங்கிட்ட வாங்க, அங்கே போயிடாதீங்க, இங்கே போயிடாதீங்க அப்படிலாம் சொல்கிறத விடுங்க. அது அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டம். எப்படியும் ஜான் ஜெபராஜ் அண்ணன் சபைக்கு போகிறவங்க ஜான் ஜெபராஜ் அண்ணன் விட மாட்டாங்க. சரி, அவங்க சபையில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அவ்வளோதான். இது யாருக்கு நான் சொல்கிறேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ திருப்பூர் சாலமோன் அண்ணனுக்கும் நிறைய பேர் வக்காலத்து வாங்கி வருவாங்க, அதெல்லாம் ஓகே. அண்ணனுமே எல்லாரையும் குறை தான் சொல்லுவாங்க, அது தெரிஞ்சுக்கங்க. அவங்க உபதேசத்தை யாரும் பார்க்கறது கிடையாது. அவங்க குறை சொல்கிற வீடியோ தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பூர் சாலமோன் வீடியோ பாருங்க, அவங்க குறை சொல்கிற வீடியோ தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் சின்னவன் தான் எல்லா விஷயத்துலையுமே. ஏதோ எனக்கு தெரிந்தது சொல்கிறேன். உங்கள் ஆதரவு எனக்கு கொடுங்க. எனக்கு யாரும் எதிரி கிடையாது, யாரும் நண்பர்கள் கிடையாது, எல்லாரும் சமம்தான். எல்லாரும் தேவனுடைய பார்வையில் சமம்தான். ஓகே, நான் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாக இருக்கிறவர்கள் மேலே நான் பிரியமாக தான் இருப்பேன், அது யாராக இருந்தாலும் சரி. ஓகே, இனிமே ஜான் ஜெபராஜனே வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேனோ சொல்லலையோ, வரணுங்கிறது முக்கியம் இல்லை. 4 பேர் ஹெல்ப் பண்ணுங்க. ஜான் ஜெபராஜனே உங்களுக்கு தான். 4 பேர் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. 4 பேர் உங்களை புகழிட்டு 4 பேருக்கு உதவி செய்யுங்க. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த மேட்டர் அவ்வளோதான். இனிமேல் இது சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. ஓகே, இது உங்கள் Thoothukudi Village Man Keba.